Hi friends, welcome to Jaya's Garden. நேற்று நம்ம ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு விதைகள் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம். இன்னும் ரெண்டு மூணு பேர் கால் பண்ணி சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம அந்த விதைகளை போட போகிறோம். இப்போ எதுக்காக இந்த வீடியோ பதிவு அப்படின்னாக்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உறவுகள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட இன்னும் வந்து மருதாணி, சிவப்பு மருதாணி, அரிய வகை சிறப்பு மரு சிகப்பு மருதாணி விதைகள் இருக்குது. அதுக்கப்புறம் பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா, அடுத்தும் விதைகள் வரும். ஸோ சிவப்பு மருதாணி விதைகள் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது மாதிரி நேற்று எவ்வளோ வந்து நெற்பவளம் பறிச்சேன் பார்த்தீங்களா, திருப்பி இன்றைக்கி இவ்வளோ ஒரு நெற்பவளம் நான் ஈவினிங் வந்து உங்களுக்கு இதையும் நான் கலெக்ட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? அந்த பக்கம் நிறைய இருக்குது. ஸோ மூணு செடியிலையுமே டெய்லி நெற்பவள விதைகளும் எனக்கு கிடச்சிட்ருக்குது. ஸோ உங்களுக்கு அரிய வகை விதைகளெல்லாம் அதே மாதிரி இன்னொரு விதைகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி மூணு விதைகள் வந்து உங்களுக்கு நான் சேகரிக்க போகிறேன் ஈவினிங் வந்து. இங்கே பாருங்கள், உள்ளே பொறுக்கி போட்டிருக்கேன், இப்போ எடுத்து வைக்கணும். இது வந்து அச்சச்சோ வாயில் வர மாட்டேங்குதே, தக்காளி, சொடக்கு தக்காளி, அதுவும் அரிய வகை. ஸோ இந்த மூணு விதையும் இன்றைக்கி ஈவினிங் நான் சேகரிக்க போகிறேன். என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. நம்மக்கிட்ட இந்த மூணு விதைகளும் இருக்குது, ஸ்டாக் இருக்குது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது, அக்கா எவ்வளோக்கா ரேட்டு? ரேட்டெல்லாம் வேணாம் தங்கமே, நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன். செல்ஃப் அட்ரஸ் கவர் மட்டும் நீங்கள் அனுப்பணும். அப்படின்னா என்னென்னு வாட்ஸ்அப்பில் கேட்கக்கூடாது, அது நம்ம சேனல்லே இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் எனக்கு அனுப்புனீங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி தந்துடுவேன். கொஞ்சம் டிலே ஆனாலும் அக்காவை திட்டக்கூடாது. தொடர்ந்து வாட்ஸ்அப் பண்ணி என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணாமல் வெயிட் பண்ணி வாங்கிக்கணும், சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பத்தாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ரிலேட்டிவ்ஸு எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கணும். ஏன் தெரியுமா? எம் நாம் பெற்ற இன்பம் இவ்வகையகம் பெருக அப்படிங்கிற மாதிரி நம்ம மட்டும் மாடி தோட்டம் வச்சு நஞ்சில்லா காய்கறி சாப்பிட்டா பத்துமா? எல்லாரையும் நஞ்சில்லா காய்கறி சாப்பிட வைக்கணும் தானே. நான் ஃப்ரீயாக தானே கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? சப்ஸ்கிரைப் தானே பண்ண போகிறீங்க. நீங்கள் அப்படியே பக்கத்தில் ரெண்டு பேரை அவங்க Jaya's Garden பற்றி சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே என்னை காண்டாக்ட் பண்ண சொல்லி ஃப்ரீ சீட்ஸ் வாங்கிக்க சொல்லுங்கள். அப்படியே நல்லா நஞ்சில்லா காய்கறி சாப்பிடட்டுமே. இதில் என்னங்க நமக்கு பெரிய கஷ்டம் வந்துட போகுது? செய்வீங்க தானே எனக்காக? Okay, bye.